வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க, ஸ்கூலெல்லாம் லீவு. அதனால் பசங்க வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருக்கிறதுனால நம்ம இன்றைக்கி மாட்டெல்லாம் குளிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்து மாட்டு சாணி அள்ளலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். வந்து பார்த்தபோது பார்த்திங்கன்னா, என்னுடைய பையன் வந்து ஏற்கனவே ரெண்டு கன்றுக்குட்டிங்கெல்லாம் குளிக்க வச்சிட்ருக்கான். சரி அவன் குளிக்க வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிற மாட்டு சாணியெல்லாம் அள்ளி அந்த இடத்த பெருக்கி சுத்தம் பண்ணுறேங்க. நேற்று மாட்டுக்கிட்ட போட்ட அந்த வைக்கலெல்லாம் வந்து பாருங்கள், பாதி தின்னதும் தின்னாததுமாக போட்டு வச்சுருக்குதுங்க, சாப்பிடலை. அதனால் அந்த வைக்கலெல்லாம் எடுத்து பக்கத்தில் குப்பையாக கூட போடாமல் தனியாக போட்டு வச்சுருந்தோன்னா, நான் நைட்டில் வந்து பார்க்கும்போது கொசு கடிக்குங்க நிறைய மாட்டுக்கு. அந்த கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த சத்தையெல்லாம் போட்டு புகை மூட்டை போட்டு விட்டோம்னா வந்து கொசு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் வந்து அந்த சத்தையெல்லாம் ஃபஸ்ட்டு அள்ளி பக்கத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாணியெல்லாம் எடுத்து போடுறேன். அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா பாருங்கள், என் பையன் எப்படி மாடு தனியாக குளிக்க வைக்கிறான். இவன் வந்து எங்கள் மூத்தார் பையன், குட்டி பையன். அவன் வந்து மாடு வந்து மரத்தில் கயிறு போட்டு கட்டிட்டு தண்ணி மொண்டு ஊற்றி நல்லா தேய்ச்சி குளிக்க வைக்கிறான் பாருங்கள். இவங்கெல்லாம் நல்லா இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுவாக தான் இருக்கும். குளிக்க வைக்கும் போது ஒன்றும் அடம் பண்ணாது, சைலண்ட்டாக கம்முன்னு நிற்கும். அந்த வெள்ளை பசு மட்டும்தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிற்காது. அதனால் ரெண்டு பேராக இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா அவனே கூட வந்து குளிக்க வச்சிருவான். அதனால தான் ரெண்டு கன்னுக்குட்டி குளிக்க வச்சுட்டான். அதுக்கப்புறம் இந்த ஒரு க கெடேரி கன்னுக்குட்டி வந்து அவன் தான் குளிக்க வைக்கிறான் பாருங்கள். இது வந்து நம்ம எந்த பிளேஸ்ன்னு சொல்லிட்டு ஏற்கனவே மாடு கட்டி வச்சுருந்த ஒரு வீடியோ பற்றி இப்போ போட்டோம், சாணி அள்ளுற வீடியோ. எந்த பிளேஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டு இருந்தாங்க நம்மக்கிட்ட. இது வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் பக்கம். வீட்டுக்கிட்ட வந்து நம்மளுக்கு வந்து இடம் ரொம்ப கிடையாதுங்க. மாடு கட்டுற அளவுக்கு இடம் இல்லை. இதுவும் நம்மளுடைய வீடு தான். இது வந்து எங்கள் மாமியார் வீடு. மாமியார் வீட்டு பக்கத்தில் நம்மளுடைய இடம் இருக்குது. அதனால் வந்து அந்த இடத்துல தான் வந்து மாடெல்லாம் கட்டுவோம். நாங்கள் வீடு கட்டி இருக்கிற இடத்த பார்த்திங்கன்னா ஒரு மூணு சென்ட்டு தான். அந்த மூணு சென்ட்டுமே வந்து வீடுக்கு வீட்டுக்கு மட்டும்தான் சரியாக இருக்குது. அதனால் அங்கே மாடு கட்டலாம் வசதி இல்லைங்க. இது வந்து ரோடு பக்கத்தில் காவா இருக்கும் இல்லையா, காவா பக்கத்தில் வந்து மோரின்னு சொல்லிட்டு ஒரு பிரிட்ஜு மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அதனால் அங்கே தாங்க நாங்கள் மாடு கட்டி யூஸ் பண்ணிக்கிறோம் அந்த இடத்துல. ஏற்கனவே வந்து ஒருத்தர் கேட்டு இருந்தாங்க, இது எந்த பிளேஸு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காகத்தான் இதை சொல்கிறேன். பாருங்கள், நல்லா பெருக்கி சுத்தம் பண்ணி சாணியெல்லாம் அள்ளி போட்டாச்சு. அள்ளி போட்டதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்களுக்கு, கம்பெனிங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவு இருக்கணும்னு நிறைய ஆசைப்படுவாங்க. ஆனால் என் நாங்கள் செய்கிற இந்த விவசாய வேலை, கிராமத்தில் இருக்கிற எங்களுடைய வேலைக்கெல்லாம் வந்து லீவுன்றதே கிடையாதுங்க. எந்த மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் எந்த வேலை எப்படி இருந்தாலும் நம்ம அன்றாட வேலைகள் இது வந்து அன்றாடமே செய்கிற வேலை தாங்க. நம்மளுக்கு லீவெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
மாட்டுக்கு வைக்கல் பார்த்திங்கன்னா இதுக்கு இதுக்கு முன்னாடிலாம் வந்து கழனிலேருந்து ஆள் வச்சு தாங்க சுரு கட்டி எடுத்துகிட்டு வந்து வைக்க போர் போட்டு வைப்போம். இந்த தடவை வந்து ஆள் வச்சு செய்யலை, மிஷின்லேயே வந்து வைக்கல் கட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். போட்டதுலேருந்து மழை மழை வந்ததுனால தார்பாய் போட்டு நல்லா மூடி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எங்கள் வினோத்து பண்ண வேலையை பாருங்கள். மாட்டை குளிக்க மட்டும் வைடா அப்படின்னு சொன்னால் நல்லா குங்குமம் மஞ்சள் எல்லாம் எப்படி வச்சு எப்படி ஒரு அமக்கலம் பண்ணி வச்சுருக்கிறான் பாருங்கள். எல்லோரும் என்னடா பொங்கல் வந்துருச்சா, என்ன மாட்டுக்கு குங்கும மஞ்சள் எல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு மஞ்சள் குங்குமத்தெல்லாம் வாரி அள்ளி தெரிச்சிட்டாங்க. என்ன சொல்கிறது, பரவாயில்ல. ஏன்னா கேட்டால் வீடியோவில் பார்த்தோமா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ரொம்ப ஸ்பீடாக தாங்க போகும். வீடியோ எடுத்தது வந்து எங்கள் பாப்பா எடுத்தாங்க. கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி எடுக்காத, ரொம்ப லென்த்தாக எடுத்து வச்சுட்டு இருந்தா. அதனால் எதை கட் பண்ணுறதுன்னு தெரியாததுனால வந்து நான் கொஞ்சம் ஸ்பீடு வச்சுருக்கேங்க. ஸ்பீடு வச்சு தான் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் யாரும் எதுவும் சொல்லாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் வராரு பாருங்கள், வெள்ளச்சி எவ்வளோ அழுக்காக எப்படி இருக்கிறான் பாருங்கள். இவ்வளோ குளிக்க வைக்கிறது தாங்க ரொம்பவே கஷ்டம். மீதி பேர்லாம் வந்து ஒரே ஆளாக இருந்தால் கூட அமைதியாக இருப்பாங்க. ஒரே ஆளே கூட குளிக்க வச்சிடலாம். இவ வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே நிற்க மாட்டாள். தேய்க்கும் போது மேலோட்டமாக தேய்ச்சா பரவாயில்லைங்க, கீழே மடியிலலாம் வந்து கை வச்சு மடியிலலாம் கை வச்சு தேய்ச்சி குளிக்க வச்சோம்னா பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளை எட்டி எட்டி உதைப்பாங்க. அதனால் மேலோட்டமாக மட்டும் இவங்களை குளிக்க வச்சுட்டு கீழெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவலைங்க. மடியில் கை வச்சா உதைப்பா. ஆனால் பால் கறக்கும் போதெல்லாம் அமைதியாக தான் இருப்பாள். அதெல்லாம் சமத்து தான், நல்ல பொண்ணு தான். பால் கறக்கும் போதெல்லாம் வந்து உதைக்க மாட்டாள். இப்போ மட்டும்தான் சும்மா இருக்கிற டைமில் போயிட்டு கை தேய்ச்சி வச்சு நல்லா கீழெல்லாம் தேய்ச்சி குளிக்க வச்சோம்னா எட்டி எட்டி உதச்சிருவா. அதனால் கொஞ்சம் பயம். கொஞ்சம் தள்ளி இருந்தால் தான் பார்த்தோம். பாருங்கள், இங்கே இது வந்து தொட்டி. நம்ம மாட்டுக்காகவே வந்து அந்த தொட்டி கட்டி வச்சுருக்குறோம். மாடு பாருங்கள், மாடு குளிக்க வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு பின்னாடி தான் வந்து மாட்டு கொட்டாய் இருக்குது. இங்கேயே வந்து மாட்டுக்கு உண்டான தண்ணி எல்லாமே இங்கேயே இருக்குது. இந்த இந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு மாடு இன்றைக்கி குழாயில் தண்ணி வரலைங்க. நம்ம வீட்டில் தண்ணி யூஸ் வந்து டேங்க்கு போர் போட்டு தண்ணி டேங்க்குக்கு ஏற்றி வீட்டுக்கு அந்த தண்ணி போர் தண்ணி இருக்குது. இது வந்து வந்து பார்த்திங்கன்னா குழா தண்ணி. அந்த குழா தண்ணியில் தான் வந்து டேங்க்கு தானாகவே வந்து பல்ப் செட் பண்ணி வச்சுருக்குறோம். அதில் வந்து தொட்டிலேயே இப்போ தண்ணி தானாக விழுந்துருங்க. தொட்டி ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சிருக்கும். அதை தான் வந்து மாட்டுக்கு வந்து தேவைப்படுறதெல்லாம் பயன்படுத்திப்போம். இப்போ பாருங்கள், எல்லா மாடுமே நல்லா குளிக்க வச்சாச்சு. நல்லா மங்களகரமாக இருக்கிறாங்களா, அவ்வளோதாங்க, குளிக்க வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழனிக்கு மாடு ஓட்டிக்கிட்டு போகிற வேலை தான். வாங்க கழனிக்கு மாடு ஓட்டிக்கிட்டு போகலாம். பாருங்கள், இந்த குட்டி சந்தில் தாங்க மாடு ஓட்டிக்கிட்டு போவோம். தினந்தோறும் மாடு ஓட்டிக்கிட்டு போயிட்டு இந்த குட்டி சந்தில் தான் பாம்புங்கள்லாம் நிறைய இருக்கும். இருந்தாலும் பார்த்து பத்திரமா தாங்க ஓட்டிகிட்டு போனோம். ஓட்டிகிட்டு போயிட்டு மாடு கரம்பில் கட்டிட்டு கயிறு போட்டு கட்டிடுவோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறைகள் நிறைகள் இருந்தால் கமெண்ட்டில் பண்ணு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Okay, bye friends.